அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். ஒரு ஜாதகம் ஒன்று டிஸ்பிளேல தெரியுது பாருங்க. அவங்க வந்து சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காங்க. 6ஆம் இடத்துல செவ்வாய் உச்சமாக இருக்கார். சிம்ம லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் உச்சமாக இருக்கார். இப்போ அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, எனக்கு இந்த 6ஆம் இடத்து செவ்வாய் வந்து எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம பொதுவாக இந்த 6ஆம் இடத்தை பற்றி இப்போ நம்ம வந்து பேசலாம். கண்டிப்பாகவே இந்த 6ஆம் இடம் அப்படிங்கிறது நமக்கு ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்துமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். 6ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு நாம் சொல்கிறோம். இப்போது ரணம் அப்படின்னா அது வந்து வலி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த ரணம் அப்படிங்கிறது வந்து மனவலியாகவும் இருக்கலாம், உடல் வலியாகவும் இருக்கலாம். அது மாதிரி நமக்கு என்ன நோய் வரும் அப்படிங்கிறதையும் நாம் வந்து கண்டுபிடிக்கலாம். இப்போ உதாரணமாக கும்ப லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா அவருக்கு 6ஆம் இடம்ங்கிறது கடகம். இப்போ நம்ம பலன்கள் முக்கியமாக அந்த நோய் சம்பந்தமான பலன்கள் எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக நாம் எடுக்கணும். அப்போது நம்ம அந்த ஒரு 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 பாவம் அப்படி அதாவது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அருள்வேல் ஐயா, ஐயம்பாளையம் அருள்வேல் ஐயா, அவரும் என்னுடைய குருநாதர் தான். அவருடைய புத்தகங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். நமக்கு இப்போ meanwhile Gemini school of astrology அவங்க புக்ஸும் படித்து பாருங்கள். ஆனால் ரொம்ப தெளிவாக அவங்க வந்து நமக்கு வந்து போட்டிருக்காங்க. எல்லா ஜோதிட புக்லையுமே இருக்குது. பட் இவங்க கொஞ்சம் அந்த புக்ஸ் வந்து கொஞ்சம் தெளிவாக இருக்குது நான் படித்த வரைக்கும். அப்போது ஒரு பாவத்தை வந்து நாம் எடுக்கும்போது அந்த பாவம் வந்து எப்படிப்பட்ட பாவம், சரமா ஸ்திரமா உபயமா, இதில் ஐம்பூதத்தில் அது பஞ்சபூதத்தில் அது எந்த தன்மையில் இருக்குது. இப்போ உதாரணமாக மேஷம் சிம்மம் தனுசுன்னா நெருப்பு, ரிஷபக்கன்யா மகரம்னா நிலம், மிதுனம் துலாம் கும்பம்னா காற்று, கடக விருச்சிக மீனம்னா நீர் அப்படின்னு சொல்கிறோம்.
அப்போ அது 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 வந்து எந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது, அதனுடைய அதிபதி யாரு, ஆணா பெண்ணா, அந்த அதிபதியினுடைய தன்மை என்ன, 6ஆம் இடத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்கு, ஆறாம் பாவம், அது 6ஆம் இடம் என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு, எவ்வளோ விஷயம் இருக்கு பாருங்களேன். சும்மா பொத்தாம் பொதுவாக நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போகிறோம். அப்போ அந்த 6ஆம் இடத்தினுடைய பாவம், 6ஆம் இடம் வந்து என்ன நட்சத்திர சாரம் நமக்கு வாங்கியிருக்கு, 6ஆம் இடத்தை எந்தெந்த கிரகங்கள் பார்க்குறாங்க, ப்ளஸ் நமக்கு லக்னாதிபதி, அப்புறம் அந்த 4ஆம் அதிபதி அவருடைய நிலைமை, இது எல்லாம் சேர்த்து பார்த்து தான் நம்ம வந்து இந்த உடல் ஆரோக்கியத்தை பற்றி நாம் வந்து ஓரளவு நம்மளால் சொல்ல முடியும். அப்போ இந்த 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் தேவையில்லாத சில விஷயங்களை நாம் செய்கிறோமா அப்படிங்கிறதையும் அந்த 6ஆம் இடம் நமக்கு சொல்லும். கடன் சம்பந்தமான விஷயங்கள், கடன் வந்து இப்போ சில பேர் கேட்பாங்க, நான் தொழில் பண்ணலான் இருக்கேன், கடன் வாங்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்போம். அப்போது நம்ம அந்த 6ஆம் இடத்தை நம்ம உற்று நோக்க வேண்டி இருக்கு. இப்போ வந்து நம்முடைய லக்னாதிபதி அல்லது 5 குடையவர் இல்லை 9 குடையவர், இவங்கெல்லாம் அந்த 6ஆம் இடத்துல போய் உட்காரும்போது அவங்களுடைய தசாபுத்தி நடக்கும்போது சில கஷ்டங்களை நாம் அனுபவிக்கிற மாதிரி இருக்கு. ஒரு விஷயம் பேசுகின்ற இந்த கும்ப லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா அவருக்கு வந்து நீர் சம்பந்தமான நோய் கண்டிப்பாக இருக்கும். ஒன்று வந்து டக்குன்னு ஜலதோஷம் பிடிச்சிரும், இப்போ இல்லைன்னா நிறைய இந்த யூரின் நிறைய போகிறவங்க, அப்புறம் வந்து யூரினை அடக்கி வச்சு அதனால் சில ப்ராப்ளம்ஸ் சில பேருக்கு வரும். இப்போ கோவில் பூஜை பண்ணுறவங்கெல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து காலையில் பெருமாள் சன்னதிக்குள்ளே போயிட்டாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் வெளியவே வர முடியாது. அப்போ அவங்க அந்த யூரினை அடக்கி வச்சு அடக்கி வச்சு அடக்கி வச்சு அதனால் அவங்களுக்கு நிறைய, அதே மாதிரி பெரிய பெரிய வேலை செய்கிறவங்க இருக்காங்க. இப்போது இந்த மிலிட்ரியிலலாம் இந்த இன்டர்வியூ பண்ணுறவங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் இது மாதிரி. ஸோ இவங்கெல்லாம் வந்து அது மாதிரி இந்த முக்கியமாக இந்த பஸ்ஸு ஓட்டுநர்கள் ரொம்ப பாவம், எல்லாம் வந்து ரொம்ப பாவம். நிறைய தண்ணீர் வேற சாப்பிடுவாங்க. தண்ணீரை நான் குடிக்கிற தண்ணியை சொல்கிறேன், அந்த நிறைய சாப்பிடுவாங்க. அப்போது அவங்களுக்கு நிறைய தாகம் எடுக்கும் இல்லையா, அப்போ அவங்க நிறைய தண்ணி சாப்பிட்டா கூட ட்ராவல், அவங்க வண்டி ஓட்டுறது, அது மாதிரி கண்டக்டர்கள் ரொம்ப பாவம். அப்போ இவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா இந்த அவங்களாம் இந்த இது சம்பந்தம். அப்போ நம்ம வந்து இந்த 6ஆம் இடத்தை நம்ம வந்து கவனிக்க வேண்டியிருக்கு. இப்போ இந்த 6ஆம் இடத்துல சனியோ அல்லது செவ்வாயோ அல்லது சூரியனோ தேய்பிறை சந்திரனோ இல்லை ராகுவோ அல்லது கேதுவோ இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா சில நேரங்களில் நமக்கு வந்து இந்த நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் குறையிறத நம்மளால் பார்க்க முடியும்.
இப்போ உதாரணமாக 6ஆம் இடத்துல நமக்கு இப்போ சிம்ம லக்னமே எடுத்துக்கலாம். 6ஆம் இடத்துல செவ்வாய் உச்சமாக இருக்கும்போது சப்தரிஷி வாக்கியத்தில் என்ன சொல்கிறா அப்படின்னா, எதிரிகளை துவம்சம் பண்ணுவான்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. எதிரிகளை துவம்சம் பண்ணுவா அப்படின்னு நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஓகே. இப்போ உங்களுக்கு ஓரளவு நமக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ என்னன்னா, உங்கள் ஜாதகத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க, அதில் 6ஆம் இடம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் வேலிடேட் பண்ணி பாருங்கள். அவங்களுடைய தசாபுத்தி வரக்கூடிய காலகட்டத்தில் என்னதான் நமக்கு அனுகூலமான கிரகம், என்னதான் நமக்கு வந்து ஒரு நட்பு கிரகமாக இருந்தாலும் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடியவங்களுடைய தசையோ அல்லது அவங்களுடைய புத்தியோ வரும்போது கண்டிப்பாக சில சிக்கல்கள், கண்டிப்பாக சில ப்ராப்ளம்ஸ் நிச்சயமான முறையில் வரும். அதில் வந்து எந்த சந்தேகமும் வேண்டாம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் அந்த எப்படி உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயமோ இல்லை வந்து கடன் சம்பந்தமான விஷயமோ இதெல்லாம் சப்போஸ் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா அந்த கீழே காணக்கூடிய நம்பருக்கு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கட்டணம் அப்படிங்கிறது அவங்கவங்க விருப்பம்தான்.